மகளிர் உலக கிண்ண ஆட்டங்களின் மிக முக்கியமான இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இந்திய மகளிர் அணி வரலாறு படைத்திருக்கிறது. ஏழு தடவைகள் மகளிர் சாம்பியன் மகுடத்தை, உலக கிண்ணத்தை தங்கள் வசம் வைத்திருக்கின்ற Australia வை நாக் அவுட் செய்து India வெளியேற்றியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Australia வை பொறுத்தவரையில் இரண்டே இரண்டு தடவைகள் தான் அவர்கள் அரையிறுதி ஆட்டங்களிலே தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். இரண்டும் இந்தியாவுக்கு எதிரான தோல்விகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஒரு அரையிறுதியில் இந்தியாவுக்கு எதிராக தோற்றார்கள். இப்போது இன்று இந்தியாவுக்கு எதிராக இன்னும் ஒரு அரையிறுதியில் தோற்றிருக்கிறார்கள். நடப்பு சாம்பியனான Australia வை India பந்தாடி இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் மகளிர் ஒருநாள் Cricket வரலாற்றிலே அதிகமான ஓட்டங்கள் சேசிங் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு வரலாற்று சாதனை, உலக சாதனையும் இந்திய மகளிர் அணியால் படைக்கப்பட்டிருக்கிறது. அணித்தலைவி ஹர்மான் பிரீத் கவுர் இறுதி வரைக்கும் வெற்றி ஆட்டமிழக்காத சதத்தை விளாசிய ஜெமிமா ராட்ரிக்ஸ் இருவருக்கும் இடையிலான இணைப்பாட்டம் தான் இந்தியாவினுடைய இன்றைய வெற்றியை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இந்திய Cricket இலே, மகளிர் Cricket இலே ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு நாள் என்றாலும் அது ஒன்று மிகையில்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் Australia இது ஒரு சாதாரணமான அணி கிடையாது. India அரையிறுதியில் தானே வென்றிருக்கிறது, உலக சாம்பியன்கள் ஆகிவிட்டார்களா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. ஆனால் Australia வை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு செல்வது என்பது அது ஒரு இமாலய சாதனை. இந்த மகளிர் உலகக்கிண்ண Cricket ஆட்டங்களிலே Australia எது விதமான ஆட்டங்களிலும் இதுவரை தோல்வியை தழுவவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. Australia கைகளில் உலக கிண்ணத்தை கொடுத்து விடலாம், இறுதிப் போட்டியே தேவையில்லை என்கின்ற கதைகள் எல்லாம் ஏராளம் வந்திருந்தன. அப்படிப்பட்ட ஒரு பலம் பொருந்திய ஒரு அணி ஆஸ்திரேலிய மகளிர் அணி. ஆஸ்திரேலிய மகளிர் அணி பன்னிரண்டு மகளிர் உலக கிண்ண Cricket ஆட்டங்கள் இதுவரைக்கும் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. Cricket தொடர்கள் இதிலே ஏழு தடவைகள் சாம்பியன் ஆகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் Australia மகளிர் உலக கிண்ணத்தில் எப்படி தங்கள் பெயரை பதித்திருக்கிறது என்பதற்கு இது ஒன்றே உதாரணம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட Australia வை India வீழ்த்தி இருப்பதனால் தான் இந்தியர்கள் இந்த வெற்றியை ஒரு இமாலய வெற்றியாக கொண்டாடுகிறார்கள். குறிப்பாகவே இந்த அரையிறுதி ஆட்டங்களுக்கு அணிகள் தேர்வு செய்யப்பட்ட போது Australia வை எந்த அணி வெற்றி கொள்கிறதோ அந்த அணி இலகுவாக கிண்ணத்தை, உலக கிண்ணத்தை சுவீகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்புகள் நிலவியது. இன்று Australia நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடினார்கள். Australia இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது யாராவது ஒரு ஒன் மேன் ஷோ ஒன்று நடக்கும். ட்ரெவிஸ் ஹெட் உங்களுக்கு தெரியும், அகமதாபாத்திலே இந்த மாதிரியான ஒரு சதத்தை அடித்து ஒரு ஒரு தனிநபரிடம் India தோற்று போகும். அது ட்ரெவிஸ் ஹெட். ட்ரெவிஸ் ஹெட்டினுடைய சதம் தான் இந்தியாவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக கிண்ண தோல்விக்கு காரணமாக இருந்தது. இதே போன்று அலிசா ஹீலியிடம் இவர்கள் பல தடவைகள் தோற்று போயிருந்தார்கள். ஏற்கனவே குழுநிலை ஆட்டம் ஒன்றிலே அலிசா ஹீலி முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்களை India பெற்றிருந்த போது அந்த எண்ணிக்கையை சேசிங் செய்தது. அதற்கு அலிசா ஹீலினுடைய சதம் காரணமாக இருந்தது. இன்று அலிசா ஹீலியை இரு இலகுவாக பிடியெடுத்து ஆட்டமிழப்பு செய்வதற்கான வாய்ப்பை ஹர்மான் பிரீத் கவுர் நழுவ விட்டிருந்தார். ஆனாலும் அலிசா ஹீலி அணி தலைவி இல்லை என்றால் என்ன, நான் இருக்கிறேன் என்று சொல்லி இருபத்தி இரண்டு வயதான இளம் வீராங்கனை எழுபத்தி ஏழு பந்துகளிலே சதம் அடித்து இந்தியாவை திக்கு முக்காட செய்தார். ஒரு பதினைந்து இருபதாவது ஓவர் போகின்ற போது இந்தியாவினுடைய பொடி லாங்குவேஜ் மிக மோசமான நிலையில் இருந்தது. அந்த அளவிற்கு அவர்கள் Australia வினுடைய அதிரடி துடுப்பாட்டத்தின் மூலமாக ஆட்டம் காண ஆரம்பித்திருந்தார்கள் என்பதுதான் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். முன்னூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களை ஆஸ்திரேலிய மகளிர் அணி பெற்றுக் கொண்டிருந்தது. முன்னூற்று முப்பத்தி ஒன்பது என்கின்ற இலக்கோடு துடுப்படுத்தாடிய India மொத்தம் முன்னூற்று நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஒன்பது பந்துகள் மீதமிருக்க ஐந்து விக்கெட்டுகளால் வென்றார்கள். அலிசா ஹீலி ஐந்து ஓட்டங்கள். இருபத்தி இரண்டு வயதான வீராங்கனை லிச்சிஃபீல்டு லிச்ஃபீல்டு போச்பி லிச்ஃபீல்டு நூற்று பத்தொன்பது ஓட்டங்களை குவித்தார். மூன்று சிக்சர்கள், பதினேழு பவுண்டரிகள் உள்ளடக்கம். எலிஸ் ஃபீரி அலிஸ் பெரி எழுபத்தி ஏழு ஓட்டங்கள். அதே போன்று பெத்மூனி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க கார்னர் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற மிகச்சிறந்த சகலதுறை ஆட்டக்கார வீராங்கனை என்று சொல்லலாம். சகலதுறை ஆட்டக்காரர்களுக்கான வரிசையில் முதலிடம், துடுப்பாட்டத்திலே இரண்டாவது இடம், பந்து வீச்சிலே மூன்றாவது இடம் என்று சொல்லி சகல துறைகளிலும் கலக்கி கொண்டிருக்கின்ற ஒரு வீரர் கார்னர். அறுபத்து வீராங்கனை அறுபத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். மேக்ராத் பன்னிரண்டு, கார் பதினேழு என்று சொல்லி ஓட்டங்களை குவித்தார்கள். பதிமூன்று உதிரிகள் முன்னூற்று முப்பத்தி எட்டு குவிக்கப்பட்டது. ஸ்ரீ சரணி இரண்டு விக்கெட்டுகளையும் தீப்தி சர்மா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார்கள். ரேணுகா சிங்குக்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. ஷெஃபாலி வர்ணா வர்மா இதுதான் அவருக்கு முதலாவது போட்டி என்றால் பிரதீகா உபாதை காரணமாக தொடரிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். இந்த தொடரிலே அதிகமான ஓட்டங்களை குவித்த வீராங்கனையாக இரண்டாவது இடத்திலே இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு வீராங்கனை பிரதீகா உபாதை காரணமாக வெளியேற ஷெஃபாலி வர்மா அணிக்குள்ளே வந்தார். ஐந்து பந்துகளில் நல்ல ஆரம்பம், இரண்டு பவுண்டரிகளோடு பத்து ஓட்டங்கள். ஸ்மிருதி மந்தனா தொடர் முழுவதுமே சிறப்பாக பிரகாசிப்பவர். ஆனால் நாக் அவுட் ஆட்டங்களிலே மந்தனா இதுவரைக்கும் India விளையாடிய முக்கியமான நாக் அவுட் ஆட்டங்கள் எதிலும் அரைச்சதத்தை அடிக்கவில்லை என்று சொல்லி விமர்சிக்கப்படுகிறார். இன்று இருபத்தி நான்கு ஓட்டங்கள். ஜெமிமா ரொட்ரிக்ஸ் ஏற்கனவே குழுநிலை ஆட்டத்தில் இங்கிலாந்துக்கு எதிராக டிராப் செய்யப்பட்டவர். அப்படிப்பட்ட ஜெமிமா ரொட்ரிக்ஸ் என்று எப்படி கம்பீர் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு India உலக கிண்ணத்தை வென்றபோது மிகச்சிறப்பாக மூன்றாம் இலக்கத்திலே வந்து அடித்து ஆடினாரோ அதே மாதிரியான ஒரு இன்னிங்ஸை ஜெமிமா ராட்ரிக்ஸ் என்று ஆட்டம் இழக்காத நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். கர்மான் பிரீத் கவுர் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், தீப்தி சர்மா இருபத்தி நான்கு ஓட்டங்கள். ரிச்சா கோஷனுடைய இன்னிங்ஸ் ஒரு நல்ல இன்னிங்ஸ் என்று சொல்லலாம். இரண்டு சிக்ஸர் இரண்டு பவுண்டரிகளோடு பதினாறு பந்துகளில் இருபத்தி ஆறு ஓட்டங்கள். India இந்த போட்டியிலே வெற்றி பெற்றது. Australia வுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலையடிக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் மாறி போயிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது.
ஹர்மான் பிரீத் கவுர் மற்றும் ஜெமிமா ராட்ரிக்ஸ் ஆகியோருக்கு இடையில் அந்த இணைப்பாட்டம் தான் இந்தியாவை தூக்கி நிறுத்தியது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை சேசிங் செய்கின்ற போது இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய இணைப்பாட்டம் அவர்களுக்கு துணை நின்றிருக்கிறது என்று சொல்லலாம். வாழ்த்துக்கள் ஜெமிமா ராட்ரிக்ஸ். இறுதி வரைக்கும் எதிர்முனைக்கு வருகின்ற வீராங்கனைகளை ஒவ்வொருவரோடும் மிகச் சிறப்பாக அவர்களை வழிநடத்தி கொண்டு இறுதியில் வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மூன்று ஆட்டமிழப்பு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளை ஆஸ்திரேலிய வீராங்கனைகள் நழுவ விட்டிருந்தார்கள் ஜெமிமா ராட்ரிக்ஸுக்கு என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஒரு அரையிறுதி ஆட்டத்திலே Australia வை தோற்கடித்திருந்தது India. அப்போது நூற்று எழுபத்தி ஒரு ஓட்டங்களை ஹர்மான் பிரீத் கவுர் விளாசி இருந்தார். அது மாதிரியான இன்னிங்ஸ் இன்று சதமடிக்காவிட்டாலும் கூட எண்பத்து ஒன்பது ஓட்டங்களை அவர் பெற்றிருந்தவை கவனிக்கத்தக்கது. வருகின்ற இரண்டாம் தேதி இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகளுக்கு இடையிலே உலக கிண்ணத்தினுடைய இறுதி ஆட்டம் இருக்கிறது என்பதும் சுட்டிச் சொல்லக்கூடியது. வாழ்த்துக்கள் இந்திய மகளிர் அணிக்கு ஒரு வரலாறு படைத்திருக்கிறார்கள். இந்த உலக கிண்ணத்திலே தான் முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்களை Australia சேசிங் செய்தது. உலகக்கிண்ண ஆட்டங்களிலே அல்லது மகளிர் ஒரு நாள் Cricket ஆட்டங்களிலே அதிக எண்ணிக்கை சேசிங் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு போட்டி என்கின்ற சாதனையை இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையில் இந்த ஆண்டு இடம்பெற்ற உலக கிண்ணத்திலே Australia சேசிங் செய்து வரலாறு படைக்க பதிலடியை எப்படி India கொடுத்திருக்கிறது பார்த்தீர்களா? முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை சேசிங் செய்திருக்கிறார்கள் மிக முக்கியமான Australia வுக்கு எதிராக அரையிறுதி ஆட்டத்தில் என்பதும் கவனிக்கத்தக்கது. வாழ்த்துக்கள். இறுதிப் போட்டிக்காக காத்திருப்போம். இது தொடர்பான விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் காத்திருக்கிறேன். இது தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். நான் தில்லியம்பலம் தரணிதரன்.